HARI KENDHRA YouTube நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்வியல் ஆலோசகர் திண்டிவனம் ரவிக்குமாரின் வணக்கங்கள்.
ஆயிரத்து இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு காக்க புஜண்டர் அப்படின்னக்கூடிய சித்தர் வந்து பதினாறு முகங்கள் கொண்ட சோடசலிங்க சிவபெருமான் தரிசனத்தை கடுமையான தவத்திற்கு பிறகு அடைஞ்சார். அந்த ஊர் தென் பொன் பரப்பி அப்படின்ற ஸ்தலமாகும். காகபுஜண்டர் அந்த ஸ்தலத்துல தான் ஜீவசமாதியும் அடைஞ்சார். வானகோவராயன் அப்படின்ற அரசன் தான் அந்த கோயிலை கட்டி தந்தார். அந்த கோயில் கட்டும் பொழுது ஏராளமான பொன்னும் பொருளும் செல்வங்கள் நிறைய குவிஞ்சிருந்தது அந்த இடத்துல. அதனால தான் அதுக்கு தென் பொன் பரப்பின்ற பேரை விளங்குச்சு. அங்க இருக்க சிவனுக்கு சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்ற பேர் வச்சாங்க. இந்த சொர்ணபுரீஸ்வரர் லிங்கம் நவபாஷாணத்துக்கு நிகரானது. காந்தத்தன்மை கொண்ட ஒரே கல்லினால செய்யப்பட்ட ஒரு லிங்கம் இது. பிரம்ம பீடத்துல ஐந்தரடி உயரத்துல கம்பீரமாக இது அமைக்கப்பட்டிருக்கு. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையன்ற மாதிரி பதினாறு வகை செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் சித்தர் காகபுஜண்டர் இந்த கோயில் அங்க பிரதிஷ்டை பண்ணார். காந்த கல்லால் ஆன அந்த லிங்கத்தை தட்டி பார்த்தோம்னா வெண்கலத்தை தட்டுனா எந்த மாதிரி ஒலி வருமோ அது போல வரும். இந்த கோயில்ல நந்தி இளம் கன்றுக்குட்டி போல காட்சி தரார். சிவனை பார்த்தபடி நேரடியாக அமர்ந்திருப்பார். இந்த நந்திக்கு செய்யப்படுகின்ற அபிஷேக பால் வந்து மற்ற பொருள்கள் மேல படும் பொழுது நீல நிறமாக மாறுகிறது. எப்படி திருநாகேஸ்வரத்துல ராகபகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது பாலானது கருநீலமாக காட்சி தரும், அதே மாதிரிதான் வெளிப்பிரகாரத்துல அலங்கார பிரியரான விஷ்ணு பிற தெய்வங்களோட காட்சி தரார். ஆனா எல்லா தெய்வங்களுக்கும் ருத்ராட்ச மாலையை சிறப்பாக அணிவிக்கிறாங்க. சித்தருக்கு சிவன் எளிமையாக காட்சி கொடுத்ததுனால தெய்வ உருவங்களும் எளிமையான வடிவில தான் அமைக்கப்பட்டிருக்கு. முருகன் வள்ளி தெய்வானையோட மயில் மீது அமர்ந்திருக்கார். எட்டடி உயரத்தில் அருள்பாலிக்கிறார். தாயார் சொர்ணாம்பிகை உயிரோட்டம் உள்ளவராக நமக்கு காட்சி தருகிறார். சண்டிகேஸ்வரர், கன்னிமூல கணபதி, நர்த்தன கணபதி, இப்படி ஏகப்பட்ட சிலைகள் அந்த ஆலயத்திலே தத்ரூபமாக நமக்கெல்லாம் காட்சி தருகின்றன, அருள்பாலிக்கின்றன. பிரதோஷ காலங்களில் இந்த கோயிலில் மிக சிறப்பான விசேஷ சக்திகள் வெளிப்படுவதாக அனுபவ ரீதியாக பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த கோயில் பஞ்சபூத சக்திகளை உள்ளடக்கிய அற்புத தலமாக இருக்கிறதுனால சொர்ணபுரீஸ்வரர் எழுந்திருக்கக்கூடிய இந்த கருவறை மிகவும் உக்கிரமானதாக இருக்கிறது. இதை பற்றிய விவரங்கள் காகபுஜண்டருடைய நாடி சுவடியில நம்மால் படிக்க முடிகிறது. கருவறையில் ஏற்றப்படுகின்ற அந்த தீபமானது படபடத்து எரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நீண்ட காலமாக திருமண தடை உள்ளவர்கள் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், சயன தோஷம், புத்திர தோஷம், இப்படி கடுமையான சில தோஷங்களால காலாகாலத்துல திருமணம் கைகூடாத நிலையில இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆலயத்தை நாடினா உடனடியா திருமணம் நடைபெறுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த ஆலயத்துல தரிசனம் செய்து வழிபடும் பொழுது அதிசீக்கிரமாக புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கிறது. தீராத மனக்கவலையில இருக்கக்கூடியவர்கள், மன அழுத்தத்துல இருக்கக்கூடியவர்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படி போராட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லோருமே தங்கள் பிரச்சனைகள் தீர சொர்ணபுரீஸ்வரரை வழிபடும் பொழுது ஈஸ்வரன் அவர்களுக்கெல்லாம் அற்புதமான அனுக்கிரகத்தை வாரி வழங்குகிறார். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரங்கள்லையும் அமாவாசை நாட்கள்லையும் பௌர்ணமி திதி நாட்கள்லையும் இங்கு பூஜை செய்வதற்கு ரொம்ப உகந்த நேரங்க. சேலத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில ஆத்தூர் கள்ளக்குறிச்சி வழியா போகும் பொழுது அம்மையகரம் அப்படின்ற ஊர்ல இருந்து மேற்கு புறத்துல ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. எனவே ஆன்மீக மெய்யன்பர்களே, நீங்கள் எல்லோரும் அந்த திருத்தலத்தை நாடி உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் தீர்வதற்கு, சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தை பரிபூரணமாக அடைவதற்கு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்ன இந்த பரிகார கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட HARI KENDHRA YouTube சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அதில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு என்னுடைய ஆலோசனைகள் தேவைப்பட்டால், ஜோதிட ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் ஆலோசனைகள் தேவைப்பட்டால் nine double four three double four five four nine eight என்ற என்னுடைய மொபைலுக்கு தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். வணக்கம்.